உங்களுடன் ஸ்டாலின் சரி இவ்வளோ நாள் அவர் யாரோட இருந்தார் இளவரச அரிசிக்கும் ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் கையெந்தை வச்சுக்கிட்டு வேட்டி சேலைக்கு இலவச திருமணத்திற்கும் ஏங்கிணிக்க வச்சுக்கிட்டு பிச்சைக்கார கூட்டமாக மாற்றி நிறுத்திட்டு காக்க மொழி காக்க மானங்காக்க எப்போ வரையும் நாலரை வருஷம் நாலரை ஆண்டுகள் ஆட்சியில் இருந்துட்டு இந்த தேர்தல் வரும்போது ஒரு காதல் வரும் பாருங்க தோண்டப்பட்ட குழிகள் மூடப்படும் சாலைகள் போடப்படும் பிஜேபின்னு ஒன்றும் இல்லைன்னா

இந்த கேள்விக்கு பதில் ஆற்ற உங்ககிட்ட இருக்கா கேள்வி அனுப்பின தம்பிட்டு இருக்கா நீங்களே பார்க்குறீங்க இந்த சாலையில் வரும்போது பார்த்துருப்பீங்க வீடு தேடி அரசு என்று ஒரு பாறை தமிழ்நாடு அரசு முத்திரையே போட்டு அது ஒவ்வொரு வீடு தேடி போகுது எது போகுது வீடு தேடி அரசு இவள்னால அரசு யாரை தேடி போச்சு ஓரணியில் திரள்வோம் எதுக்கு கூடி கொள்ளையடிக்க கூடி கொலை செய்ய கூடி கற்பழிக்க அதுக்கு தானே வேற எதுக்கு கூடி குடிக்க வேறு எதற்காக இந்த ஓரணியில் திரள்வோம் ஓரணியில் எப்போ திரள்விய தேர்தலுக்கு ஆறு மாதம் இருக்கும்போது அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணீங்க நீங்கள் முதல்ல சொல்லுங்க மொழிகாக்கன்னு போட்டிருக்கீங்க பக்கத்தில் திராவிட பேரொழின்னு எங்கள் பாட்டானார் அயோத்திதாசருக்கு ஒரு மண்டபம் கட்டிடுது சரி சொல்லிட்டு போங்க திராவிட பேரொலி என்று இவர் திராவிட பேரொழின்னா ராமசாமி ஐயா வந்து திராவிட இருட்டா அவர் என்ன சரி திராவிட பேரோழியை எப்படி எழுதியிருக்குன்னு பாருங்கள் திராவிட பே திராவிட பேரொழி அதை படிங்கள அங்கே இல்லை ஏன் இப்போ இல்லை திராவிட பேரொழியா திராவிட பேரவழியா அது என்னது இது அரசு எழுதுது பாருங்க சென்னை கடற்கரைக்கு போங்க நம்ம தமிழருக்கு கீழே சென்னை இங்கிலீஷ் இருக்கும் தமிழ் வளர்க்கிறார்கள் மொழியை காக்கிறார்கள் மண் காக்கிறார்கள் இவ்வளவு என்ன பண்ணாங்க அள்ளி விட்டு திண்டு கொண்டு இருந்தார்கள் எந்த ஆற்றில் மண் இருக்கு எந்த மலை இருக்குது ஓம்பது மலை மணலா எத்தனை பாரவந்துகள் போய்கொண்டிருக்குன்னு பாருங்க மண்ணை காக்கிறார்கள் மானம் காக்கிறார்கள் மானத்துக்காக விட்ட ஒரு இனக்கூட்டத்தை மானங்கட்ட கூட்டமாக மாத்தி நிறுத்தி விட்டுட்டு இளவரச அரிசிக்கு ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் கையெந்த வச்சு வேட்டி சேலைக்கு இலவச திருமணத்திற்கு ஏங்கிணிக்க வச்சு பிச்சைக்கார கூட்டமாக மாத்தி நிறுத்திட்டு மண்காக்க மொழி காக்க மானங்காக்க எப்ப எப்போ வர வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை அறுபது தான் உங்க அப்பா இப்ப நீங்க அடுத்து மகன் தெரியாம இப்பதான் வந்து பிரச்சனை நாலரை வருஷம் நாலரை ஆண்டுகள் ஆட்சியில் இருந்துட்டு இந்த தேர்தல் வரும்போது ஒரு காதல் வரும் பாருங்க தோண்டப்பட்ட குழிகள் மூடப்படும் சாலைகள் போடப்படும் எல்லாம் நடக்கும் விளக்குகள் மின்சாரம் அணையாமல் கொடுக்கப்படும் இதுதான் என் உடன் பிறந்தார்களே தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் பிஜேபின்னு ஒன்று இல்லைன்னா திமுக செத்து இருபது வருஷம் இருக்கும் திமுகங்கிற கட்சி அழிஞ்சே இருபது வருஷம் ஆயிருக்கும் யாராவது மறுக்க சொல்லுங்கள் திமுகவை பறவையில் அமர்த்தினது ஐயா ஸ்டாலினா ஐயா மோடியா யாராவது மனச்சான் இருக்கிற நெஞ்சை வச்சு சொல்லு திமுக கட்சி உழைச்சி வந்துச்சா பாரதிய ஜனதா வெல்ல வச்சுருந்தான் பாரதிய ஜனதா வந்துடும் பாரதிய ஜனதா வந்துடும் குடுகுடு குடுக்குடுப்போ காரமாரி ஊரோட அடிச்சு கத்துனது யாரு இன்னும் பதினஞ்சு வருஷம்னா கத்துறேன் பதினஞ்சாவது மூணாவது முறையே வந்துட்டவில எதிர்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடி என்று முழக்கத்தை வைத்து நீங்கள் ஆட்சிக்கு வந்தது வெல்கம் மோடி என்று முழக்கத்தை முன்வைத்தது ஏன் எளிமையா ஒரு அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஸ்வீட் மாறினது எப்படி எப்படி அமலாக்கத்துறை சோதனை வந்தது அது அமுக்கு அமுக்குன மாதிரியே அமுல் ஆக்கம் ஆயிடுச்சு எப்படி அமைதியாயிருச்சு எப்படி வந்தார்கள் சோதித்தார்கள் சரி என்ன நடந்தது யாருக்காவது சொல்லுங்க நீங்க எல்லாம் சொல்லுங்க நேர்மையான ஊடகங்கள் நெஞ்ச தொட்டு பேசுங்க எங்கது மூன்று முறை நிதி ஆய்வு நிதி ஆய்வு கூட்டத்துக்கு வரமாட்டேன் என்று நெஞ்சு நிமித்தி சொன்ன நம்முடைய முதல்வர் ஈடி ரைடு வந்த ஓடி வாரே மோடினு போனது யாரு அங்க போய் கையை பிடிச்சுக்கிட்டு கெஞ்சிக்க நீங்களே கொஞ்சி கெஞ்சி நீங்கள் இந்த அமலாக்கத்துறை அந்த சோதனையை மூடுனீங்களா இல்ல எதிர்த்து நின்று போரிட்டு நின்னீங்களா இப்படி ஒரு கேடுகட்ட அரசியல் கட்டமைப்பை இந்த திராவிட கட்சியில தவிர எவன் செய்வான் எவன் செய்வான் இந்த நாட்டில் எல்லாம் பெண்ணிய உரிமை பேசுவதும் எல்லாம் பேசும் எனக்கு எதிராக மாதிரி சங்கம்லாம் போய் மண்டிட்டு மண் கொடுக்கும் முறையிடும் எழுத்து போராடும் கொடுமை பாலியல் துன்புறுத்தல தற்கொலை நிச்சயத்திற்கார் வாழ வேண்டிய ஒரு மலர் ஒரு பூ ஒருத்தர் பேசல ஒரு அரசியல் முற்போக்கு பெண்ணிய உரிமை பேசல பெருமக்கள் பெரியாரின் பெரும் தொண்டர்கள் பெண்களுக்கு எல்லா உரிமையும் பெற்றுக் கொடுத்தவர்கள் வரதட்சணை வாங்கி துன்புறுத்தி ஒரு பெண்ணை வாழ வேண்டும் என்று கனவோடு போன ஒரு பெண்ணை அந்த வீட்டு பெண் உங்கள் வீட்டில் பெண் இல்லையா உங்களுக்கு உடன் இல்லையா உன்னை பெற்றவள் தாய் இல்லையா பெண் இல்லையா அவள் என்ன மனநிலை இருந்தால் அறுபது நாள் தன் உயிரை மாய்த்து இறந்திருப்பாள் அந்த மனநிலை அவள் தெரிஞ்சிருச்சு எத்தனை பெண்கள் இப்படி வீட்டுக்குள்ள வதங்கி வாடி வெளியில சொல்ல முடியாமல் தவிச்சு போய் நிற்கிறாங்க இதுக்கு என்ன நடவடிக்கை இருக்கு அரசு என்ன நிறைவேக்கிறதுக்கு அதுக்காக பேசிய மாதர் சங்கங்கள் மகளிர் அமைப்புகள் மனித உரிமை ஆர்வலர்கள் முற்போக்கு சிந்தனையாளர்கள் எழுத்தாளர்கள் வெண்டியவாதியெல்லாம் கஞ்சாதம் பொட்படுத்திட்டீங்களா என்ன இல்ல டாஸ்மாக சரக்கு ரெங்கிப்படுத்தா என்ன உங்க பிரச்சனை தேவைன்னா வாய் திறப்பீங்க தேவையில்ல வாய் திறக்க மாட்டீங்க மனித உரிமை ஆர்வலர்கள் எங்க எதிர்கட்சியா இருக்கும் போது குளித்த நீங்கள் தம்பி அஜித் குமார் மரணத்துக்கு அமைதியாக படுத்தது என்ன வாய் வாய்க்குள்ளே தொவிக்கால போட்டு ஒட்டிக்கிட்டு படுத்தது என்ன கூப்பி ஏன்